வணக்கம். லட்சத்தீவில் இராணுவ விமான தளங்களை அமைக்கும் முக்கியமான நகர்வை மேற்கொண்டுள்ளது மத்திய அரசு. அது தொடர்பான திட்டங்களுக்கு இப்போது பாதுகாப்புத்துறை அமைச்சகம் அனுமதி அளித்துள்ளது. வியாழக்கிழமை நடந்த உயர்மட்ட கூட்டத்தில் சில அறிவுறுத்தல்களை அங்கீகரித்துள்ளது மத்திய அரசு. லட்சத்தீவு பகுதியில் சீன நகர்வுகளை கண்காணிக்கவும், சீனா உளவு பார்க்கிறதா என்பதை கண்காணிக்கவும் ஏதேனும் விதத்திலான நடவடிக்கைகள் சீனாவால் மேற்கொள்ளப்பட்டால் அதை தடுக்கவும் செய்வதற்கான பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன இந்திய அரசாங்கத்தால். அதற்காக லட்சத்தீவுகளில் இராணுவ தளங்களையும் விமானப்படை தளங்களையும் அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. மாலத்தீவில் சீனா காலூன்றியுள்ள நிலையில் அங்கிருந்து கொண்டு மிக அருகாமையில் உள்ள லட்சத்தீவுகளை அந்நாடு கண்காணிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அதனால் லட்சத்தீவுகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை வலுப்படுத்த வேண்டிய அவசியத்தை புரிந்து கொண்டு பல்வேறு நடவடிக்கைகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது இந்திய அரசு. அதன் பாகமாக மினிகோய் தீவுகளில் ஒரு புதிய விமான தளத்தை அமைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதேபோல அகத்தி தீவில் தற்போதுள்ள விமான தளத்தை விரிவுபடுத்தவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. நீண்ட தூர ட்ரோன்களையும் அனைத்து வகை போர் விமானங்களையும் போக்குவரத்து விமானங்களையும் நிறுத்தவும் இயக்கவும் முடிந்த விதத்திலான விமானத்தளங்கள் அமைப்பது திட்டமாகும். இந்திய பெருங்கடல் பகுதியில் சீன கடற்படை நடமாட்டத்தை அதிகரித்து பாகிஸ்தான் கடற்படையுடன் இணைந்து செயல்படவும் செய்வதால் இந்தியா பல்வேறு முக்கியமான நகர்வுகளை மேற்கொண்டு வருகிறது. மூன்று பாதுகாப்பு படைகளும் இந்திய கடலோர காவல்படையும் பயன்படுத்த முடிந்த விதத்தில் அமைக்கப்படும் இந்த புதிய தளம் மினிகோய் தீவுகளில் ஒரு ஏர்ஸ்ட்ரிப்பை அமைக்க வேண்டும் என்று முதலில் கடலோர காவல்படை அறிவுறுத்தியிருந்தது. மாலத்தீவிலிருந்து வெறும் ஐம்பது மைல் தொலைவில் அமைந்துள்ள மினிகோய் தீவுகளில் ஒரு விமானத்தளம் அமையும் போது அது அரபிக்கடலில் இந்திய விமானப்படையின் கண்காணிப்பை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பை அதிகரிக்கும். அதே நேரம் மினிகோய் தீவில் அமையும் விமானத்தளம் அங்கு சுற்றுலாத்துறைக்கு ஊக்கமளிக்கவும் செய்யும். இந்தியாவின் லட்சத்தீவுகளையும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளையும் வலுப்படுத்துவதும் இராணுவ இருப்பை அதிகரிப்பதும் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதும் என்று பல்வேறு முக்கியமான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது பாரதம். அதோடு புதிய இராணுவ தளங்களை அமைத்து சீனாவின் ஒவ்வொரு அசைவுகளையும் கண்காணிக்கவும் அவற்றை உடனடியாக தடுக்கவும் கூடிய விதத்தில் மேம்படுத்த தீர்மானித்துள்ளது இந்தியா. இந்தியாவை கண்காணிக்கவும் அழுத்தத்திற்குள்ளாக்கவும் கூடிய நோக்கத்தில் இந்தியாவை சுற்றிலுமுள்ள நாடுகளில் எப்படியாவது நுழைந்து தமது செல்வாக்கை உருவாக்கும் வேலையை செய்து வருகிறது சீனா. அவ்வாறுதான் ஒவ்வொரு நாட்டிலும் நுழைந்து அந்த நாடுகளை சீரழித்து வருகிறது சீனா. பாகிஸ்தானுடன் சீனா உறவாடியது புல்லை தின்றாலும் அணு ஆயுதம் தயாரிப்போம் என்று வசனம் பேசிய பாகிஸ்தானை உண்மையிலேயே புல்லை தின்னும் நிலைக்கு உள்ளாக்கிவிட்டது. நேபாளத்துடன் உறவாடியது அந்த நாட்டின் கலாச்சாரத்திலும் பாரம்பரியத்திலும் கூட கை வைத்து அங்கு அரசியல் நிலையற்ற தன்மையை உருவாக்கி சீரழித்து கொண்டுள்ளது. பங்களாதேஷில் நுழைவதற்கும் அங்கு தமது செல்வாக்கை உருவாக்கவும் பல்வேறு வகைகளில் முயற்சிகளை செய்து வருகிறது சீனா. அங்கு அவ்வப்போது உள்ளூர் கலவரங்களையும் தூண்டிவிட்டு வருகிறது. ஆனால் பங்களாதேஷில் ஷேக் ஹசீனா ஒரு வலுவான தலைவராக இருப்பதால் நிலைமை ஓரளவிற்கு சரி செய்யப்பட்டு வருகிறது. மியான்மருடன் உறவாடியது சீனா அங்கு பயங்கரவாதிகளை வளர்த்துவிட்டு அந்த நாட்டில் இராணுவ புரட்சிக்கு உதவி செய்து இப்போது முற்றிலும் அதல பாதாளத்தில் தள்ளிவிட்டது.
இலங்கையுடன் உறவாடியது சீனா. இலங்கைக்கு இனிய வார்த்தைகளை சொல்லி ஆசை காட்டியது. இலங்கையின் பேராசைக்கார ஊழல்வாதிகளான தலைவர்களுக்கு பணத்தை கொடுத்தும் அவர்களை பல வகைகளில் சிக்க வைத்தும் அங்கு கால் பதித்தது சீனா. பின்னர் அண்ணன் சின்னா இருக்கிறார் என்ற எண்ணத்தில் இலங்கையும் இந்தியாவிற்கு விரோதமான செயல்களில் சீனாவிற்கு ஒத்துழைத்தது. ஆனால் இந்தியா சிறிது காலம் கண்டுகொள்ளாமல் விட்டதைத் தொடர்ந்து சீனாவின் கடன் வலையில் சிக்கி பொருளாதார நெருக்கடியின் காரணமாக கழுத்தளவுக்கு கடலில் மூழ்கிவிட்டது இலங்கை. முழுவதுமாக மூழ்கும் நிலையில் இந்தியா உதவ வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தது இலங்கை. இலங்கை பொருளாதார நெருக்கடியில் சிக்கி மக்களெல்லாம் தவித்துக் கொண்டிருந்த போது அண்ணன் சின்னா திரும்பி கூட பார்க்கவில்லை. தாய்போல் உதவி இலங்கையை காப்பாற்றியது அப்போது இந்தியாதான். அதன் பின்னர் தான் இலங்கை மட்டுமல்லாது பல நாடுகளும் இந்தியாவை பகைத்தால் என்ன நடக்கும் என்பதையும் ஏதேனும் ஒன்று நிச்சயம் நடக்கும் என்பதையும் புரிந்து கொண்டன. இந்தியா யாரையும் அடக்கி ஒடுக்க நினைப்பதில்லை மற்ற நாடுகளைப் போல. யாராக இருந்தாலும் ஆடி பார்க்கட்டும் என்று அமைதி காப்பதுதான் இந்தியாவின் குணம். ஆனால் இந்தியாவிற்கு எதிராக ஆடுபவர்கள் நெருக்கடிகளில் சிக்கி சின்னா பின்னமாவது இயற்கையின் நியதியாக உள்ளது. அவ்வாறுதான் நேபாளை தூண்டிவிட்டது சீனா. ஆனால் நீண்டகால இந்தியா நேபாள் உறவு, இரு நாட்டு மக்களுக்கு இடையேயான உறவையெல்லாம் மனதிற்கொண்டு பொறுமை காத்தது இந்தியா. ஆனால் ஆடி பார்த்த அந்நாட்டின் பிரதமர் சர்மா ஒலி இப்பாரா என்பது கூட அங்குள்ளவர்களுக்கே தெரிய வாய்ப்பில்லை. அதேபோல் பாகிஸ்தானை தூண்டிவிட்டது சீனா. இம்ரான்கான் என்பவர் இதுவரை இல்லாத விதத்தில் இந்தியாவிற்கு எதிராக கருத்துக்கள் கூறவும் இந்திய பிரதமரையும் மக்களையும் விமர்சிக்கவும் செய்திருந்தார். அந்த கானும் இப்போது எங்கு இருக்கிறார் என்பது யாருக்கும் தெரியாது. அவ்வாறு சீனாவினால் சிதைந்து போகும் விதிப்படைத்த நாடுகளின் பட்டியலில் புதிதாக இணைந்துள்ளது முகமது மொய்சு தலைமையிலான மாலத்தீவு. முகமது மொய்சு சீனாவிடமிருந்து பணத்தை பெற்றாரா அல்லது அந்நாட்டின் அழுக்கு குணத்தை பெற்றாரா என்பது தெரியவில்லை. இந்தியாவிற்கு எதிராக பதவிக்கு வந்த உடனேயே மிக தீவிரமான கருத்துக்களை வெளிப்படுத்த தொடங்கிவிட்டார் மொய்சு. இதுவரை இருந்த வழக்கங்களை எல்லாம் மாற்றி சீனாவிற்கு துதிபாடத் தொடங்கினார். அவர் என்னவெல்லாமோ பேசினார், செய்தார், சீனாவின் விருப்பத்தை நிறைவேற்றினார். ஆனால் அவர் மற்றும் அவரது எஜமான் சீனாவிற்கு modi லட்சத்தீவு கடற்கரையில் எடுத்துக்கொண்ட புகைப்படம் ஒன்றே பதிலையும் பதிலடியையும் கொடுத்துவிட்டது. வாயாடிய மாலத்தீவின் வருமானத்தை தடுத்து சிந்திக்க வைத்துவிட்டது அந்த ஒரே ஒரு புகைப்படம். modi யின் ஒரு புகைப்படம் அவ்வளவு செய்கிறது என்றால் இனி modi யின் செயல்கள் என்னவெல்லாம் செய்யும்? இனி இந்தியாவின் ஒவ்வொரு செயல்களும் மாலத்தீவை விழிபுதுங்கி விடை தெரியாமல் தவிக்கச் செய்யும் என்பதில் சந்தேகமில்லை. மாலத்தீவின் செயல் காரணமாக இந்தியா லட்சத்தீவுகளிலும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளிலும் மேலும் மேலும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை வலுப்படுத்தும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள தொடங்கியுள்ளது. ஆனால் சீனாவை நம்பியதால் இலங்கை என்ன அனுபவித்ததோ அதே போன்ற நிலையை நோக்கி பயணிக்க தொடங்கியுள்ளது மாலத்தீவு. மாலத்தீவு நெருக்கடியில் சிக்கி சீரழியும் போது இப்போதைய அவர்களின் அண்ணன் சின்னா பிளைட் மோடிற்கு சென்று விடுவார். இந்தியா காப்பாற்ற வேண்டுமென்று குரல் கொடுக்கும் மாலத்தீவு தாயுள்ளத்தோடு பாரதம் உதவவும் செய்யும். ஆனால் அப்போது மாலத்தீவின் மக்கள் இந்தியாவோடு சேர விரும்பினால் நீங்கள் என்ன சொல்வீர்கள் என்பதை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். என்னவானாலும் லட்சத்தீவுகளில் மிக பெரும் அளவிலான பாதுகாப்பு நகர்வுகளை மேற்கொண்டு வருகிறது பாரதம்.